செயலாளர் அவர்களுக்கு பண்பாட்டு அலுவல்கள் அலகினுடைய கலை ஆலோசனை குழுவின் சார்பிலே தொடர்ந்து முன்னேற்றோம். நவரத்னம் பரமேஸ்வரன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். நூல் வெளியீட்டுரையினை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கின்றோம். கல்வி அமைச்சருடைய பிரதம கணக்காளர் அம்மா அவர், யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தினுடைய பிரதம கணக்காளரும் முன்னை நாள் கல்வி அமைச்சருடைய கணக்காளரும் ஆகிய NSR Sivaruban sir அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து பண்பாட்டு அலுவலர்கள் அலகினுடைய பிரதிப்பணிப்பாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட கலாசார உத்தியோகத்தர் அவர்களை மங்கள விளக்கேற்றுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து இன்றைய நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்ற படைப்பாளர்கள், ஆர்வலர்களில் இருந்து ஒருவரை மங்கள விளக்கேற்றி வைப்பதற்காக அன்போடு அழைத்து நிற்கிறோம்.
கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் திரு மானா பட்ரிக் தீனரஞ்சன் ஐயா அவர்களே, மற்றும் இன்றைய நூல் வெளியீட்டு விழாவுக்கான எங்களுக்கான மதிப்பீட்டுரையை வழங்க வந்திருக்கின்ற வாழ்நாள் பேராசிரியர், முன்னாள் துணைவேந்தர், யாழ் பல்கலைக்கழகம் போனா பாலசுந்தரம் பிள்ளை ஐயா அவர்களே, மற்றும் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி தீனா செல்வ மனோகரன் ஐயா அவர்களே, மேலும் எமது பண்பாட்டு அலுவல்கள் அலகின் கலை ஆலோசனை குழுவின் உறுப்பினர்களே, மற்றும் இரு நூல் வெளியீட்டு விழாவிற்கான கதாநாயகர்களும் பதிப்பாசிரியர்களும் கணேச ஐயர் சவுந்தரராஜன் அவர்களே, திரு நவரத்னம் பரமேஸ்வரன் ஐயா அவர்களே, மற்றும் எமது அமைச்சின் பிரதம கணக்காளர் மற்றும் யாழ்ப்பாண கச்சேரியின் பிரதம கணக்காளர், எமது அமைச்சின் பதவிநிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்கள்.
வெளியிடப்படுகின்ற இரு நூல்களும் ஆவண நூல்களாக அமைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இத்தகைய அரிய செயற்பாட்டினை மேற்கொண்ட இரு நூலாசிரியர்களையும் வாழ்த்தி வரலாற்றில் தடம் பதித்து திகழ யாழ்ப்பாண தமிழியல் ஆய்வடங்கல் தேர்ந்த நூல்கள் விவரப்பட்டியல், யாழ்ப்பாண கச்சேரியின் வரலாறு ஆகிய இரு நூல்களையும் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு சமர்ப்பித்து வெளியிட்டு வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் PSDG திட்டத்தினூடாக நிதி ஒதுக்கீடு செய்து இரு நூல்களையும் இன்றைய தினம் வெளிவர அரும்பாலிக்கும் பாராட்டி வெளியீட்டுரை நிகழ்த்த எனக்கு வழங்கிய சந்தர்ப்பத்துக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து யாழ்ப்பாண கௌரவம் வழங்கப்படுகின்றது.
தொடர்ந்து யாழ்ப்பாண கச்சேரியின் வரலாறு நூல் வெளியிட்டு வைக்கின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. பணிபுரிய திரு நவரத்னம் பரமேஸ்வரன் சிரேஷ்ட ஊடகவியலாளர் அவர்கள் இப்பொழுது அந்த பிரதியை பெற்றுக்கொள்கிறார். தொடர்ந்து அவருக்கான கௌரவம் இடம்பெறுகின்றது. வெளியீட்டு நிகழ்வின் இன்னொரு விசேடாம்சமாக யாழ் தென்னிந்திய திருச்சபையினுடைய முன்னாள் பேராயர் ஜெபநேசன் ஐயா அருட்தந்தை அவர்களுக்கான விசேட நூல்களை வெளியிட்டு
இப்பொழுது சிறப்பு பிரதிகள் வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெற. தொடர்ந்து வரலாற்றுத்துறை பேராசிரியர் கிருஷ்ணராஜா சார் அவர்கள், கலாபூஷணம் கலை ஆலோசனை குழுவின் ஆலோசகர் தொடர்ந்து சிறப்பு பிரதி வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து கலை ஆலோசனை சபையின் உறுப்பினர் ஏழுமலை பிள்ளை அவர்களுக்கு சிறப்பு பிரதி வழங்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து மாவட்ட செயலகத்தினுடைய பிரதம கணக்காளர் அவர்களுக்கு சிறப்பு பிரதி வழங்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து மாகாண கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கு சிறப்பு பிரதி வழங்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து கல்வி அமைச்சருடைய பிரதம கணக்காளர் அவர்களுக்கு சிறப்பு பிரதி வழங்கப்பட இருக்கின்றது. தொல்லியல் திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர் கபிலன் அவர்களை சிறப்பு பிரதி பெற்றுக் கொள்வதற்காக அழைக்கின்றோம். யாழ்ப்பாணம் வலய கல்வி பணிப்பாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். குருதாஸ் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் சிறப்பு பிரதி பெற்றுக் கொள்வதற்காக. யாழ்ப்பாணம் வலய கல்வி அலுவலகத்தினுடைய நாடகவியல் துறை ஆசிரியர் ஆலோசகர் ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கலைமுகம் ஆசிரியர் செல்மர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கல்வி அமைச்சின் திட்டமிடல் பணிப்பாளர் சொக்கலிங்கம் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கலை பீடாதிபதி ரகுராம் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திருவாளர் ப. அகிலன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். விமல் சுவாமிநாதன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அலை சஞ்சிகையினுடைய ஸ்தாபகர் ஜேசுராசா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பு பிரதியை வழங்கி சிறப்பித்த கல்வி பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சருடைய செயலாளர்
பணிவன்பான வணக்கம். யாழ்ப்பாண தமிழியல் ஆய்வடங்கல் தேர்ந்த நூல் விவரப்பட்டியல் என்கின்ற கணேச ஐயர் சவுந்தரராஜன் அவர்களுடைய தொகுப்பினாலே ஆக்கப்பட்டிருக்கின்ற நூல் பற்றிய ஒரு மதிப்பீட்டுரையை நிகழ்த்துமாறு என்னை கேட்டுக்கொண்டமைக்கு முதற்கண் ஆசிரியருக்கும் திணைக்களத்தினுடைய பிரதி பணிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாழ்ப்பாண தமிழியல் ஆய்வடங்கள் என்கின்ற இந்த நூலை வெளியீடு செய்திருக்கின்ற திணைக்களம் இங்கே முன்னரே கூறப்பட்டதைப் போல பல்வேறு நூல்களை நீண்ட காலமாக தொடர்ந்து வெளியீடு செய்து வருகிறார்கள். அந்த வகையிலே ஒரு நூலாக இந்த நூலும் இணைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. முதற்கண் இந்த இரண்டு நூல்களையும் ஆக்கி அளித்திருக்கக்கூடிய மதிப்புக்குரிய சவுந்தரராஜன் அவர்களுக்கும் ந. பரமேஸ்வரன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்களுடைய சமுதாய முதன்மை பெற்றிருக்கக்கூடிய செயற்பாடுகளில் ஒன்று ஆவணமாக்கல். ஆவணமாக்கல் என்பது ஏன் இன்றைக்கு தேவைப்படுகிறது என்கின்ற ஒரு வினா முன்வைக்கப்படுகிற போது, கீழை நாடுகளினுடைய பிரதானமான சிக்கலாக இன்றைக்கு இருந்து வருவது ஒன்று பண்பாடுகளை தொலைத்தல் அல்லது பண்பாடுகளை இழத்தல். இந்த இரண்டு பிரச்சனைகளும் எங்களுடைய சமுதாயத்திலே இன்றைக்கு மிக முக்கியமான பிரச்சனைகளாக இருந்து வருகின்ற விடயங்கள். பண்பாடுகளை தொலைத்தல் என்பது நாங்கள் தெரிந்து கொண்டே செய்கிற ஒரு பெருஞ்செயற்பாடாக நாங்கள் அவதானிக்கிறோம். எங்களுடைய அடையாளங்களை, எங்களுக்குரியதே என்று சொல்லப்படுகிற தனித்துவங்களை நாங்கள் தெரிந்தே தொலைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகமாக மாறியிருக்கிறோம். அதே போல பண்பாடுகளை இழத்தல், பல்வேறு பண்பாட்டு கூறுகளினுடைய தாக்கங்களினாலே நாங்கள் எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் எங்களுடைய பண்பாடுகளை, எங்களுக்கு அதற்குரிய கூறுகளை நாங்கள் தொலைத்துக் கொண்டிருக்கிறோம், இழந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற விடயங்கள் இங்கே முக்கியமானவை. அந்த வகையிலே ஆவணமாக்கலில் ஒரு முக்கிய கூறாக எழுத்தாவணமாக்கல் என்கின்ற ஒரு அம்சத்தை
பங்களிப்பு, விமர்சன ரீதியாக பல்வேறு விடயங்களை அணுகுகிற அவருடைய முறை, உண்மையை சொல்ல தயங்காத ஒரு மனோ எழுத்தாளர், இப்படியான ஒரு பின்புலத்தில் இந்த நூலை அவர் எங்களுக்கு எழுதி தந்திருக்கிறார். அப்போ இந்த நூல் நிறைய படங்கள் இருக்கிறது. அந்த படங்களையும் அதை பற்றி ஒரு சின்ன ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு நான் போகிறேன். என்னென்றால், அரசாங்க அதிபர் கணேஷ் இருக்கிற பொழுது நான் சொன்னேன், இந்த போர்ட்டில் இருக்கிற படம் இன்றைக்கு நாங்கள் பிரிண்டில் கொண்டு வர வேணும், இல்லாவிட்டால் கச்சேரியில் எங்கேயோ ஒரு ஸ்ட்ரைக் நடக்கும், ஒருத்தர் கலட்டி கொண்டு ஓடிடுவார். அதுக்கு பிறகு நாங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு திரிஞ்சாலும் அந்த லேட்டாக எடுக்க இயலாது. அதுக்கு பிறகுதான் முதல் முறையாக ஜப்னா டிஸ்ட்ரிக்ட் ஹேண்ட்புக்கில் இந்த கச்சேரியில் இருக்கிற அந்த பட்டியல் வெளியிடப்பட்டது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு வருடமும் அந்த பட்டியல், அந்த அரசாங்க அதிபர்களுடைய பட்டியல் தொடர்ந்து வெளியிட்டு வர்றபடியால் அங்கே அந்த கச்சேரியில் இருக்கிற பட்டியல் சில சமயம் யாரும் கலட்டி கலட்டி கொண்டு போனாலும் எங்களுக்கு ஆவணம் இருக்கும். உங்களுக்கு தெரியும், பல துன்பங்கள் இருக்குது, எல்லா இடங்களும் இருக்குது. ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்ட்ரைக்கு நேம் வந்துட்டால் உடனே எதுவும் செய்வீர்கள். ஆனபடியாக அதுக்காண்டி சரி. இந்த நூலில் சிறப்பு என்னென்றால், இந்த 775 தொடக்கம் 95 தொடக்கம் 48 வரைக்கும், அதாவது நாடு சுதந்திரம் அடையும் வரைக்கும் என்று குறிப்பிட்டிருந்தாலும் கூட, அது கடைசியாக இருந்த அரசாங்க அதிபருடைய படமும் நாங்கள் போட்டிருக்கிறது ஒரு நல்லது. அது ஒரு பின்னிணைப்பென்றாக நாங்கள் கருதலாம். அதாவது மேல் தலையங்கம் அது இல்லாவிட்டாலும் பின்னிணைப்பில் 1923ஆம் ஆண்டு வரையில் இருந்த சிவபாத சுந்தரம் வரையும் அந்த படங்கள் இருக்கின்றன. ஆனபடியால் இந்த கட்டுரையில், இந்த நூலில் இந்த பிரதேசத்தினுடைய 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டின் ஒரு 150 வருட காலத்து வாழ்வியல்கள், வரி அறவுற முறைகள், மற்ற காணி பதிவுகள், பல்வேறு வகையான பொருளாதார செயற்பாடுகள் போன்றவற்றை எல்லாம்.
பதிப்பாசிரியர்களுடைய ஏற்புரை இடம்பெறுகின்றது. உண்மையில் இங்கே மிகுந்த நேர நெருக்கடிகளுக்கு
எங்களுடைய தமிழ் சார்ந்த அல்லது எங்களுடைய பண்பாடுகள் சார்ந்த பதிவுகள் நிச்சயமாக எதிர்கால சந்ததிக்கும் கிடைக்கக்கூடியவாறாக பேணப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற முனைப்போடு இந்த கல்வி பண்பாட்டு அலுவல் அமைச்சு கீழே இயங்குகின்ற பண்பாட்டு அலுவலர் அலகு இந்த நூல்களை பதிப்பு செய்து வெளியிட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த வருடம் நான் நினைக்கிறேன் 2023 ஒதுக்கீட்டின் அடிப்படையிலே 2 புத்தகங்களை மட்டுமே எங்களால் வெளியிடக்கூடிய சூழல் இருந்தது. அந்த வகையிலே எங்களுடைய தெரிவுக்குழுவினாலே தெரிவு செய்யப்பட்ட இந்த இரு புத்தகங்களையும் நாங்கள் இன்று வெளியிட்டிருக்கின்றோம். நிச்சயமாக உங்களுடைய ஒத்துழைப்புகளுடன் நாங்கள் இனிவரும் காலங்களிலே இந்த முக்கியமான பதிவுகளை, அதுவும் நான் நினைக்கிறேன் கலாநிதி செல்வமனோகரன் அவர்கள் கூறியது போன்று சில தேவைப்பாடுடைய விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பதிவுகளை நிச்சயமாக பண்பாட்டு அலகு முன்னெடுக்க தேவையான வழிப்படுத்தல்கள் எங்களாலும் வழங்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு நான் நினைக்கிறேன் ஏற்கனவே இங்கு மதிப்பீட்டு வேலை ஆற்றியவர்கள் கூறியது போன்று இந்த இரண்டு எழுத்தாளர்களும் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியவர்கள். மிக அற்புதமான இரு பதிவுகளை நீங்கள் எங்களுக்கு இன்று வழங்கி இருக்கின்றீர்கள். அந்த வகையில் எனது அமைச்சு சார்ந்த அதே போன்று என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் உங்கள் இருவருக்கும் செலுத்த இந்த தருணத்திலே கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே நிச்சயமாக எதிர்கால சந்ததிக்கு தேவையான இரு முக்கிய ஆவணங்களை வழங்கியுள்ளவங்களை என்றும் எதிர்காலம் ஞாபகம் வைத்திருக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு உங்களுக்கான பாராட்டுகளையும் மீண்டும் கூறி நான் நினைக்கின்றேன் இந்த எங்களுடைய பண்பாட்டு அலகு 802, ஏற்கனவே 800 புத்தகங்களை இப்பொழுது நீங்கள் கூறியது போல் 802 புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்றது. நிச்சயமாக அந்த புத்தகங்கள் ஆவணங்களாக மட்டும் பேணப்படாமல் ஒரு அரிதான பொக்கிஷங்களாக சகலருக்கும் கிடைக்க வேண்டிய தேவைப்பாடுகளையும் நாங்கள் எதிர்காலத்திலே முன்னெடுப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து எங்களுக்கு போதிய ஆலோசனைகளை அல்லது போதிய ஒத்துழைப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்ற இந்த கலை சார்ந்த பெரியோர்கள், நான் நினைக்கிறேன் எங்களுடைய கலை ஆலோசனை குழுவுக்கு அப்பாலும் பல கலைஞர்கள் எங்களோடு இணைந்து அல்லது பல மூத்த அறிஞர்கள் எங்களோடு இணைந்து கடமையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த கலை ஆலோசனை குழுவை சேர்ந்த மூத்தோர்கள், பெரியோர், அதே போன்று ஏனைய இந்த கலை சார்ந்த அறிஞர்கள் அல்லது பெரியோர்கள் நிச்சயமாக இந்த பண்பாட்டு அலுவலக, நான் நினைக்கிறேன் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற ஒரே ஒரு தனித்துவமான பண்பாட்டு திணைக்களமாக இந்த பண்பாட்டு அலுவலக இருக்கின்றது. அவர்களோடு நீங்களும் இணைந்து அவர்களுக்குரிய ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி நீங்களும் எங்களோடு இணைந்து கடமையாற்ற உங்களையும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நிகழ்வொன்றை இங்கு ஒழுங்குபடுத்தி இருக்கின்ற அருமையான இரு புத்தகங்களை வெளியிட்டிருக்கின்ற எங்களுடைய பண்பாட்டு அலுவலர் அழகிற்கும் அதனுடைய பணிப்பாளர் அவர்களுக்கும் நன்றிகளையும் கூறி என்னையும் இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நூலகத்துறை சார்ந்து நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதே தருணத்தில்
ஆவணத்துறையை சார்ந்த செயற்பாடுகளும் நூலகத்தில் கடமையாற்றுகின்ற நூலகர்களுடைய ஒரு பணியாகத்தான் வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. தனியாக அதற்கான ஒதுக்கீடுகளோ அல்லது அதற்கான இடங்களோ வழங்கப்படாவிட்டாலும் எங்களுக்கு கிடைக்கின்ற நூல்களை கால அடிப்படையிலும் சரி மற்றும் அதனுடைய தேவை அடிப்படையிலும் சரி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையிலே நாங்கள் அதை வகைப்படுத்தி பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை செய்து தந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பல நூல்கள் மக்களுடைய பாவனையில் இல்லாமல் நீண்ட காலமாக அவை ஒதுக்கப்பட்டு கொண்டு வந்த பொழுது அவை கணக்காய்வு செயற்பாட்டின் போது சில வேளை கழிக்கப்படுகின்ற நூல்களாக மாறிவிடுகின்றன. அவ்வாறு பயன்பாட்டில் இல்லாமல் கழிக்கப்படுகின்ற நூல்கள் பின்பு அழிக்கப்படுகின்ற நூல்களாகத்தான் முடியும்.
பொறுப்பாக நியமித்த பாலசிங்கம் ஐயா அவர்களுக்கும் பிரதான தனபாலசிங்கத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அந்த செக்ஷனுக்கு நான் இன்சார்ஜாக இருந்தபடியாகத்தான் இவ்வளவுத்தையும் என்னால் கலெக்ட் பண்ண முடிஞ்சது. குறிப்பாக இந்த புத்தகத்தில் இருக்கிற 70 விதமான இன்ஃபர்மேஷன் வந்து கோல்வின் சில்வாண்ட பிரிட்டிஷ் ஆக்குபேஷன் இன் சிலோன் என்ற புத்தகத்திலிருந்து எடுத்த இன்ஃபர்மேஷன். அதுவும் அவர் ஆக்ஸ்போர்டில் PhD தீசிஸுக்கு செய்த இன்ஃபர்மேஷன் அந்த புத்தகத்திலிருந்து தான் எடுத்தேன். அப்போ அந்த புத்தகம் இல்லை என்று சொன்னால் இந்த நூல் வந்திருக்காது. அப்போ அந்த வகையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றது பாலசுந்தரம் சார் சொன்ன அனுராதபுரம் விஷயத்திலையும் அனுராதபுரம் சாருக்கும் தெரியும், அவர் ஏற்கனவே எழுதியிருக்கார். 48 வரையும் அனுராதபுரத்தில் நகரசபை செயலாளராக இருந்த அனைவரும் தமிழ் ஆட்கள் தான். இன்றைக்கு சுருங்கி கொண்டு வந்துட்டு மற்றது சார் சொன்ன மாதிரி நான் நினைக்கிறேன் அந்த அனுராதபுரம் நுவரெலியா தனி மாவட்டமாக பிரியும் மட்டும் கல்பட்டி சிலாபம் சிலாபத்தில் இதுகள் எல்லாம் வடமாகாண யாழ்ப்பாணம் என்ற கொண்ட்ரோலுக்குள்ள தான் இருந்தது. ஆம், இதில் இனி நூலை வெளியிட்ட எல்லா உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒன்று ரெண்டு விஷயங்களை சுட்டி காட்டி போகலாம்னு நினைக்கிறேன். சார் சொன்ன மாதிரி இந்த யாழ்ப்பாணத்து ஜிஎம்ஆர் இருந்தவியல் அவைகள் பெருசாக ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா மில்க்வே செய்தி அந்த ஒரு இது முந்தைய காசி குலரத்ன மாஸ்டர் வெளியிட்டவர். அதில் நான் அந்த மாணவனாக கேட்க வாசித்த ஒரு விஷயம் இதில் குறிப்பிட்டிருக்கேன் நினைக்கிறேன். அந்த நூலில் துவைனங்கிரியாக இருக்கைக்குள்ள ஒரு நாள் குதிரையில் போனவராம். அப்போ அந்த தட்டார கம்பியில் இருக்கிற வயல்கள் எல்லாம் மழை இல்லாமல் வாடி போய் கிடந்ததாம். உடனே குதிரையை நிப்பாட்டி போட்டு இறங்கி முழங்கால இருந்து பிரேவன் இருக்கிறார்.
அப்போ இப்படி ஒருத்தர் நான் நினைக்கல, எங்களையாக்கள் கூட செய்வினம் உண்டு. ஒரு டிஏ வெள்ளக்காரன் யாழ்ப்பாணத்தில் மழை பெய்யணும் என்று சொல்லி முழங்கால இருந்து ப்ரே பண்ணி இருக்கிறார். மற்ற அடுத்தது சொன்ன மாதிரி ஃப்ரீமன் டிஏ இருக்கைக்குள்ள ஒரு இந்தியாவில் பக்கம் போகைக்குள்ள அங்கே இருந்த முதலியாரோ உடையார் வேற ஓடி வந்து குடியை பிடிச்சிருக்கிறார். அவர் குடியை பறித்து அவருக்கு திருப்பி திருப்பி கொடுத்துட்டு என்ன யாழ்ப்பாணம் என்ன சொல்றீங்களோ என்று கேட்டாராம். பிறவருக்கு அவர் ட்ரெயினில் போகிறதுக்கு அவரை வழி அனுப்புறதுக்கு எல்லாரும் ஸ்டேஷனில் போய் நின்றுருக்கணும். இவன் நிற்கணுமென்ற கேள்விப்பட்டுட்டு அவர் நாவக்குழியில் போய் ட்ரெயினில் ஏறி போய் சேர்ந்துட்டார். மற்ற அந்த ஊழ்ப்பு இந்த இதில் ரெண்டு மூணு சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். தான் பதவியேற்றோடனே ஆர்டர் போட்டு விட்டாராம், வார கடிதங்கள் எல்லாத்துக்கும் அண்டை கண்டே உடனே ரிப்ளை பண்ணணும் என்று சொல்லி. எங்களாலே செய்ய இயலாது என்று இருந்த ஆஃபீஸர்மாரெல்லாம் பெரிய போராட்டம். அப்போ அது படிப்படியாக நான் இதை கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் கிடக்கு, 4-5 புத்தகம், 4-5 பப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஹம்பாந்தோட்ட பீரியட் தான். அப்போ இந்த புத்தகத்தை அன்பளிப்பு செய்த அவருக்கு நன்றி சொல்லணும். சிவகன் சாருக்கு தெரியும், ராஜேஷ் அக்கா தான் இந்த புத்தகத்தை தந்தவர். அதை நான் யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு டொனேட் பண்ணியிருக்கிறேன். அப்போ அந்த புத்தகம் இருந்தபடியாக தான் வூல்ஃபின் இதை எண்ணக்கூடிய இதிலிருந்து டிரான்ஸ்லேட் பண்ணி போடக்கூடிய வசதி இருந்தது. மற்றது நாங்கள் எல்லாரும் தமிழாக்கள், தமிழ் பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தை பற்றியும் தம்பட்டம் அடிக்கிறோம். வூல்ஃபின் ரெண்டு இடத்துல அவற்றை விஷயத்தை சுட்டிக்காட்ட இருந்தா பாருங்கோ. அவர் தான் கேரக்டர் ஆஃபீஸராக இருக்க கண்ட பாட்டுக்கு எல்லாம் கச்சேரி பிராந்தியில் துப்புறது. ஒரு நாள் ஓடு போட்டு விட்டாரு, இனிமேல் அவர்களெல்லாம் துப்பக்கூடாது. அப்போ அங்கே வீழ்ச்சி கிளாக் ஒரு ஆள், ஐயர் ஒரு ஆள் துப்பி போட்டார். அப்போ அந்த நேரம் பார்த்தா விളിக்கிட்டு வந்திருக்கார், சொல்லி ஓட போட்டுருக்கார், உடனடியாக க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்போ அதுக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கு கவனம் சேர்ந்தது. எங்களுடைய யார் ஜஃப்னா பார் அசோசியேஷனும் யாழ்ப்பாண தமிழ் எங்களுடைய ஐயரே வந்து கிளீன் பண்ண சொல்லுவார் உங்களுடைய கரேட் ஆஃபீஸர். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கால் பண்ணப்படுது. புத்தகம் வெளியிட போகிறோன்னு கூட சொல்லல. நான் தான் ஒவியன் ஆஃபீஸில் இருக்கிறேன். பின்னேரம் போல கோல் எடுத்தார். ஆனால் உங்களோட புத்தகம் முடிஞ்சுதான் ஒருக்கா போய் ப்ரூஃப் பார்த்து விடுங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். பிரச்சனை இல்லை, போய் பார்த்து விடுங்கன்னு சொல்லி. குறிப்பாக சந்திரனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் கல்வி பண்பாட்டு அமைச்சுக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் முதற்கண் ஐக்கிய நாங்கள் வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே 2023ஆம் ஆண்டுக்கான மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நன்கொடை நிதியில் இருந்து இந்த நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த நூல்களுக்குரிய நிதியினை பெற்றுக்கொள்வதற்கும் நூலை அமைப்பாக்கம் செய்வதற்கும் எங்களுக்கு வழிகாட்டியாயிருந்த எங்களுடைய அமைச்சினுடைய செயலாளர் அவர்களுக்கு இந்த இடத்திலே நாங்கள் உங்கள் எல்லோர் சார்பிலும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உண்மையிலேயே அவர்களுடைய வழிகாட்டலின் அடிப்படையிலே தான் இந்த நிதி எங்களுக்கு கிடைத்தது. அந்த வகையிலே அவருடைய வழிகாட்டலிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அலகும் கல்வி அமைச்சினுடைய பிரதம கணக்காளரினுடைய நிதியை பெற்றுக் கொள்வதற்கான நெறிப்படுத்தலும் அந்த நெறிப்படுத்தலினை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நிதியை வழங்கிய மாகாண திறைசேரி செயலகத்திற்கும் இந்த இடத்திலே நாங்கள் நன்றி மறவாத நன்றியினை தெரிவித்துக் கொள்ள நேரத்தையும் அர்ப்பணித்து சிரமம் பாராது தங்களுடைய ஆக்கங்களை திணைக்களத்திற்கு அர்ப்பணிப்பு செய்த நூலாசிரியர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். உண்மையிலேயே அவர்கள் இந்த நூலை வேறு வெளியீட்டகங்களில் அணுகியிருந்தால் அவர்கள் அந்த நூலிற்கூடாக வருமானத்தை ஈட்ட முடியும். எங்களுடைய அலகினால் வெளியிடப்படுகின்ற நூல் ஊடாக தங்களுடைய உழைப்பையும் தங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் வடக்கு மாகாணத்துக்காக மட்டுமன்றி அல்லாது தமிழ் கூறுகின்ற நல்லுலகுக்கு தங்களை அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவ்விரு நூலாசிரியர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் நன்றி பாராட்டுகின்ற கடமைப்பாடுடையவர்களாக இருக்கின்றோம். அவர்களுக்கு எங்களுடைய அலகின் சார்பிலும் எங்களுடைய குழாத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகள்.